हुकुम टाइगर का हुकुम।
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சி. ஸோ நம்மளுடைய முந்தைய பதிவை பார்க்காதவங்க நம்மளுடைய சேனலில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், அதை மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நம்மளுடைய முந்தைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, குழி எடுத்திருக்கிறதும் அதுக்கப்புறம் அதில் போஸ்ட்டு வந்து எப்படி நட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய அளவுகள்லாம் உங்களுக்கு முந்தைய வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஷீட்டு ஃபுல்லாக அடைச்சிட்ருக்கோம். ஸோ இப்போ காலையிலே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு வந்து ஷீட்டை அடைச்சிட்டாங்க. இப்போ நமக்கு வந்து வெல்டிங் வைக்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த கொல்லையில் வந்து நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாததுனால நம்ம வந்து ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து வெல்டிங் பர்பஸ்க்காக அதை யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ இப்போ ரெண்டு இன்ச்சு ரவுண்டு பைப்பை வந்து நம்ம போஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு குறுக்க வந்து ஒன்றே கால் ஸ்கொயர் பைப்பு எம்எஸ் பைப்பு வந்து போட்டிருந்தோம். ஸோ ரவுண்டு பைப்பு வந்து ஜிஐ பைப்பு, ஸோ அது துரு பிடிக்காது. இப்போ வந்து குறுக்கு பைப்பு வந்து எம்எஸ்சில் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம வந்து ப்ரைமர் கோட்டு ரெட் ஆக்சைடு ஒரு கோட்டை அடித்து தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நமக்கு துரு பிடிக்கிற பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப வந்து குறைவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து குறுக்கு பைப்பு வந்து நம்ம மேலே ஒரு பைப்பும் கீழே ஒரு பைப்பும் நம்ம யூஸ் பண்ணி எட்டடி ஷீட்டை வந்து நம்ம அடைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி நாலு ஷீட்டுக்கிட்ட நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ரெண்டாவது நம்ம வந்து ரீயூஸும் பண்ணிக்கலாம். இப்போ சிமெண்ட்டு ஸ்லாபு மற்றபடி வேலி இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம திரும்ப எடுக்கும் போது நமக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. சிமெண்ட் ஸ்லாப்லாம் நம்ம வந்து திரும்ப எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். வேலி கூட ஓரளவுக்கு நம்ம வந்து சுருட்டி வச்சு மற்ற இடத்துல யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் சிமெண்ட் ஸ்லாப்பை நம்ம அந்தளவுக்கு யூஸ் பண்ண முடியாது, போடுறதும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இதுவே நம்ம இந்த ஷீட் ஒர்க்கை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும், உடனே நமக்கு வந்து ஒர்க்கு சீக்கிரம் முடியக்கூடியதாகவும் இருக்கும். ரெண்டாவது இது நம்ம வந்து பிரித்தோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். எந்த அளவுக்கும் இப்போ சிமெண்ட் ஸ்லாப் அளவுக்கு வந்து நமக்கு இந்த ஷீட்டில் வந்து வேஸ்டேஜஸ் அதிகமாக இருக்காது. சிமெண்ட் ஸ்லாப்பு போடும்போதும் சரி எடுக்கும் போதும் சரி நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த பொக்கை இடிகிறது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ரெண்டாவது போஸ்ட் வந்து நம்ம வந்து ஃபுல் டேமேஜ் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து மண்ணில் நட்ட போஸ்ட் வந்து திரும்ப எடுக்க முடியாது, ரெக்கவர் பண்ணிக்க முடியாது. ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது, நம்ம வந்து தாராளமாக எடுக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஒர்க்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃபுல்லாக ஒர்க்கு முடிச்சாச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து ஓப்பனிங் கேட்டு மாதிரி கூட நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஒர்க்குடைய ஃபினிஷிங்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்லா டீசென்ட் லுக்காக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேலி அடைக்கிறதுல என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
The way you shake it, I can't believe it.